Hi friends, மணி வந்து 6:45 ஆகுது. எல்லாம் பழனிலேருந்து கீழே இறங்கி வந்தாச்சு. ஏண்டி கீழே வா. யோ ஏன் கத்துறீங்க? உடுக்க எங்க? இந்த இருக்கானே உடுக்க. ஓகே மயில, இந்த மழை நாள் வந்தாலே அது வந்து இந்த வரேன் வரேன் இரு, என்னன்னு கேட்குறேன் வந்து. இந்த வந்துட்டேன், மயிலை வெட்டி விட்டுட்டு வரேன். அது வெட்டும் போது மட்டும் ஒரு குச்சி கிடைக்காதுடா. ஏண்டி தங்கம்? சரி அடிச்சுன்னு வாங்க. இருக்குங்க உடுக்க இருக்கேன். இங்கே வா. ஏன் என் தங்கம் கத்துதே? ஏண்டி பட்டோ? என்னம்மா? அம்மா அடிச்சிடுமா? அம்மா அடிச்சிடும், அடிச்சிடுண்டி பட்டோ, அடிச்சிடுண்டி தங்கம். தங்கப்பிள்ள இங்கே வாங்களேன். அங்காட்டு இங்காட்டுங்க, இங்கே வருமா தங்கம்? இங்கே வாங்க, இங்கே வாடியே, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. என் தங்கம் வருமாச்சே, வாங்க, இங்கே வாங்க, கிட்டக்க வாங்க, இங்கே வாங்களேன். நீ யார் என்னை கூப்பிட்ற, நீ யார் நீனு அப்படின்னு பார்க்குறான். இங்கே வாங்க, இங்கே வாடி, அம்மா கிட்ட ஓடியாங்க. அந்த தங்கம் கத்தக்கூடாது பட்டு. அடிச்சிடும் அம்மாவை. ம் ம் சொஞ்சு விட்டுமா, தங்கத்துக்கு சொஞ்சு விட்டுமா. சிக்கு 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 சிக்கு. எப்படிலாம் நைஸ் பண்ண வேண்டியது இருக்கு பாருங்க. வா, அவ்வளோ சீக்கிரம் இது பழகாது. வா பாடி தங்கம், இங்கே வாங்க, கிட்டக்க முடியம்மா. சரிடி. அம்மா சொரிஞ்சு விட்டேன்னா அப்போ சரியாக போயிடும். கிச்சி கிச்சி பண்ணி விட்டுமா, கிச்சி கிச்சி. தலாட்டு ஏன் கத்துறான்னு கேட்டிங்களா? ஏன்டா கத்துற? நான் இருக்கேன் உனக்கு. கம்முனுருமா நீ வேற. ஏம்மா நீ எப்போ பார்த்தாலும் அப்படியே ஒரு டெரராகவே இருக்கே. ஏன் தலாட்டு? ஒரு கெத்தோடையே இருக்கே, என்ன காரணம்?
பேசுறதை மட்டும் காது கொடுத்து நல்லா உன்னிப்பாக கேட்குவார். ம் ம் ஒரு கெத்தாகவே இருக்கீங்களே, வரப்பாகவே இருக்கீங்களே. ம் ஐயோ, இங்கே வாங்க, இறங்கி வாங்க. மயில் போய் கேட்டு திறந்து பார்க்குது. இன்னும் மட்டும் கத்துனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொம்போட பிள்ளைப்பா. கொம்பு கொடுத்துட்டு தான் வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அதோட புள்ள தான். நம்ம நிறையா ஆடு வந்து கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்ட ஆடு வந்து நிறையா இருக்குது. அதாவது நம்ம அழகி சைடு இது போல் வந்து நிறையா ஆடு இருந்துச்சு. இப்போ வந்து சைடோட பிள்ளை அழகியோட பிள்ளைலாம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு மட்டும் தேடிச்சு. அதுக்கப்புறம் வந்து அது இயல்பாக வந்து மேயத்துக்கு ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அதுங்க அம்மாவை வந்து தேடலை. ஆனால் கொம்போட பிள்ளை இருக்குது பாருங்கள், அது அம்மாவை கொடுத்ததுலேருந்து இன்னிய நாள் வரைக்கும் கத்திக்கிட்டு தான்ப்பா இருக்குது. அதாவது இப்போ வந்து கத்துறது வந்து குறைஞ்சிருக்கு, கத்தாமலாம் இல்லை. டெய்லியும் அப்பப்போ ஞாபகம் வரும்போது கத்திக்கிட்டே தான் இருக்குது. பாவமாக இருக்குது. நானும் சமாதானம் பண்ணி பார்க்குறேன், கொஞ்சி பார்க்குறேன், எதுக்குமே என்கிட்ட வரவே மாட்டேங்குது அது. அதுவும் நான் வந்து வெளியில் வந்துட்டேன்னா என்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது கத்தவே ஆரம்பிக்குது. அது கத்துறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எங்கே அப்படின்னு கேட்குற மாதிரியே இருக்குது. அது கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பயத்தோடு இருக்குது. இப்போ நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா அந்த குட்டிக்கிட்ட, அப்போல்லாம் வந்து அதோட கண்ணை வந்து கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது கண்ணெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு பயத்தோடையே இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்ட ஆடு வந்து நிறையா ஆடு கொடுத்துருக்கோம். ஏன்னா அதெல்லாம் ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆயிடுச்சு. அதனால் அது இனிமேல் வந்து அம்மாவை தேடாது அப்படின்னு நினச்சிட்டு தான் கொடுத்தோம். அது போல் எல்லா ஆடுமே வந்து தானாக தனியாக மேயறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. அது அம்மாவெல்லாம் தேடலை, இது மட்டும் தான் கத்திக்கிட்டே இருக்குது. இவ்வளோ ஆடு கொடுத்ததுல அது ஒண்டி தான் எனக்கு என்னமோ போலயே இருக்குது. அது அம்மா போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த மழையில் எல்லா ஆடுமே முட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்களா என்னன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கெடா குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்காக விட்டதுப்பா. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம ஒரு கருப்பு கெடா, பெரிய கெடா, இன்னொன்று வந்து நெத்தி வெள்ளியோட புல்லை எல்லாம் விட்டுருந்தோம். அதெல்லாம் வந்து கொடுத்தாச்சு. அதாவது மாப்பிள்ளை கெடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரெண்டுத்தையுமே நம்ம கொடுத்துட்டோம். இப்போதைக்கு நம்ம பண்ணையில் வந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கொம்போட புள்ள தான் வந்து இருக்கான், அவனை தான் விட்ருக்கோம். அதுதான் வந்து இப்போ பயந்துக்கிட்டு அழுவுது, கத்துது. கண்டிப்பாக அது அம்மாவுமே வந்து தேடும் பிள்ளை. ஏன்னா அவ்வளோ பாசமாக வளர்த்துது அது. அது அம்மாவுமே தேடும் அதை. ஆடு வளர்ப்புலன்னு பார்த்திங்கன்னா இதான்ப்பா பெரிய கஷ்டமே. நிறைய பேர் வந்து சொல்லுவீங்க காசுக்கு ஆசைப்பட்டு தானே செஞ்சீங்க அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா காசுக்காக செஞ்சதுங்கிறது வந்து மறுக்க முடியாது. காசுக்காக தான் நாங்கள் வந்து வளர்த்தோம். காசுக்காக வளர்த்தாலுமே அது எங்கள் கூட இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக இருக்கணும், அது வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ணும், பாசமாக வச்சுக்கணும்னு நினச்சி தான் வளர்க்குறோம். அதுதான் எங்களுக்கு வந்து கஷ்டத்தை உண்டு பண்ணுது. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 80 ஆடு போல் இருந்துச்சு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து 25 ஆடு தான் இருக்குது. மீதி எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணியாச்சு.
அது எல்லாத்தையுமே கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு உணர்வு இருக்கும் இல்லையா? சில ஆட்டுக்கு வந்து நம்ம பேர் வச்சு வளர்த்துருப்போம், சில ஆடு வந்து நம்ம கிட்டக்கே வராமல் இருந்திருக்கும். அந்த பேர் வச்சு கொடுக்குற ஆடுலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செய்யும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து 35 ஆடு இருக்கதா சொல்லியிருந்திருப்பேன். 35 ஆட்டில் வந்து 10 ஆடு வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஒரே ஆள் தான் வாங்கியிருக்காங்க. அதாவது ஒரு பண்ணைக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம்ப்பா. விழுப்புரத்துலேருந்து வந்து 10 ஆடு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ 35ல் 10 கொடுத்தது போக மீதி 25 ஆடு தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குதுப்பா. கொட்டாயை பார்த்தீங்கன்னா விரிச்சோன்றுக்கு என்னவோ போல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பம் குடும்பமாக படுத்திருப்பாங்க. அதாவது செட்டு செட்டாக தாயாடு, அதோட புள்ள, அதுக்கு முன்னாடி போட்ட புள்ள, பாட்டி அப்படின்னு எல்லாம் கூட்டம் கூட்டமாக படுத்திருப்பாங்க. அவங்க ஃபேமிலி வரைக்கும் தனித்தனியாக படுத்திருப்பாங்க. அப்படியே தனியாக தெரியும் நமக்கு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு திசையாக கிடக்குறானுங்கப்பா. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் 6 ஆடு வந்து வாங்கியிருந்தாங்க. நம்ம வந்து அதை ஓட்டிட்டும் போயிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொம்பும் அதோடு சேர்ந்தது தான்ப்பா. நம்ம வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கோம். கொம்பும் அதோடு சேர்ந்தது தான். பேர் வச்சு வளர்த்த ஆட்டில் வந்து கொம்பும் பால்காரியும் அதில் உண்டு. மீதியெல்லாம் வந்து பேர் வைக்காத ஆடு. அதில் வந்து கொரா குட்டி, அதாவது தலைச்சீத்து குட்டி வந்து 3 குட்டி, குட்டி போட்ட ஆடு வந்து 3 ஆடு. நான் வந்து காமிக்கிறேன், அந்த 6 ஆட்டையும் வந்து காமிக்கிறேன். இப்போ வாங்கிட்டு போன தம்பியும் நல்லா அனுபவம் உள்ளவங்க தான். ஆடு வந்து ஏற்கனவே வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நல்லபடியாக பார்த்துப்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன குட்டி இருக்குது இல்லையா, தாலாட்டோட பிள்ளை, இது ஒன்று. அடுத்தது நம்ம செகப்பாடு கொம்பை தான் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தது இது வந்து நெத்தி வேலையோட புள்ள அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம பால்காரி, இதையும் வந்து அந்த தம்பி தான் வாங்கியிருக்காங்க. மீதி பேர்லாம் வந்து வண்டியில் இருக்காங்க. ஆனால் யார் யாரோட பிள்ளைங்கிறதுலாம் எனக்கு தெரியலப்பா. ஆடுங்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நம்மள ஒரு பார்வை பார்க்கும் பாருங்களேன், இதெல்லாம் வந்து ஜீரணிக்கவே முடியாதுப்பா. பால்காரியை பாருங்கள் எப்படி பார்க்குதுன்னு. இந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆடு வாங்கிட்டு போனதாக சொல்லி வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? அந்த தம்பி வந்த அன்னைக்கு மொதல் நாள் வந்து இந்த தம்பி வந்து ஆடு வாங்கிட்டாங்க. அதாவது ஆடு வந்து செலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க அந்த தம்பி. அதுக்கு மறுநாள் தான் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து அந்த தம்பி வந்தாங்க. அப்போ அவங்களும் அவங்க ஒய்ஃபும் வந்தாங்க. அவங்க 2 பேரும் வந்து ஆடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம பால்காரி வந்து அவங்க மேலே ஏறி ஏறி அவங்கள்ட்ட என்னமோ அந்த தம்பிக்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு அவங்க ஒய்ஃப் கூட சொன்னாங்க, பால்காரியை வந்து வாங்கிக்கலாங்க, அதாவது அந்த பால்காரிங்கிறது தெரியாது அவங்களுக்கு, இந்த ஆட்டை வந்து வாங்கிக்கலாம், ரொம்ப அட்டாச்சாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நேற்று கொடுத்தாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்ப்பா. பால்காரி போய் அவங்க மேலே ஏறுது, கையை கடிக்குது, நக்குது, அவங்க கூடயே தான் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பால்காரியை.
அது வந்து கொடுத்தாச்சு தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க அப்பயும் சொல்லிட்டு போனாங்க, அது வந்து வேணான்னு நாளைக்கு ஏதாச்சும் முடிவு பண்ணாங்கன்னா சொல்லுங்கள், நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்னு கூட சொன்னாங்க அந்த தம்பி. அவங்க ஆடு செலெக்ஷன் பண்ணி ஒரு 10 நாள் கழிச்சு தான் வந்து ஆடு ஓட்டினாங்க. அது வரைக்கும் நம்ம கிட்ட தான் இருந்துச்சு. அந்த பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கின அந்த தம்பி வாங்கிட்டு போகிற அன்றைக்கி கூட அந்த ஆடெல்லாம் அங்கே தான் இருந்துச்சு. அந்த தம்பி வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான், அதாவது ஏற்றிட்டு போனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த தம்பி வந்து ஏற்றிட்டு போனாங்க ஆடெல்லாம். இப்போ பார்த்த அந்த 6 ஆட்டையும் தான் அந்த தம்பி வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி, நல்லபடியாக வளர்ப்பீங்க நம்பிக்கை இருக்குது. நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் அது உங்களோட ஆடு கண்டிப்பாக பார்த்துப்பீங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.